உடம்பெல்லாம் சோம்பேரிதனோ யாராவது என்ன இதனு கேட்டா எதிர்த்து வேற பேசுறேன் என்ன பார்த்து என் தங்கைங்க வேற கெட்டு போறாங்க என்னைக்கு நான் பெரியவங்க பேச்ச கேக்க ஆரம்பிக்கிறேனோ அன்னைக்கே தான் உறுப்புடுவேன் இன்னைக்கு இவ்ளோதானா இல்ல வேற ஏதாவது போ போய் குளிச்சுடு விஷயம் இருக்கு என்னமா குயட்டா வர நீங்க எப்ப விஷயத்துக்கு வர போறீங்கன்னு காத்துட்டு இருக்கேன் ஏதோ நீங்க என்ன டிராப் பண்றீங்க அது தெரியும் நானும் காலையில இருந்து பார்த்துட்டு இருக்கேன் ரொம்ப சண்டை போடல திட்டல ஏதாவது விஷயம் இருக்கணும் என்ன விஷயம் இன்னைக்கு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு உன்னை பொண்ணு பார்க்க பையன் பேரு சந்திரகுமார் படிச்சிருக்காரு டெல்லியில பர்சனல் மேனேஜரா வேலை செய்யறாரு நான் போன தடவை டெல்லி போயிருந்த இவரை மீட் பண்ணேன் ரொம்ப இன்டெலிஜென்ட் எல்லாரும் இவரை பத்தி ரொம்ப நல்லா பேசுறாங்க உனக்கு ரொம்ப கரெக்டான மேட்ச்னு தோணுது இது நல்லபடியா முடிஞ்சதுன்னா ஐ வில் கன்சிடர் மை வெரி லக்கி இங்க பார் நீ கரெக்டா ரெண்டு மணிக்கு வீட்டுக்கு வந்துடணும் சரியா பொண்ணு பார்க்க தானே வராங்க அதுக்கு ஏன் ஒரு இருக்க மாப்பிள்ள ஸ்மார்ட்டா இருந்தா சரின்னு சொல்லு இல்லன்னா மாட்டேன்னு சொல்லு அவ்வளவுதானே இல்லன்னா ப்ராப்ளம்

எக்ஸ் ரைடர்டர் ரிக்வல் டு டேபிள் டேபிள் டு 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 டேபிபில் நான் போறதுல கிணறு சின்ன பிள்ளை மாதிரி பேசிட்டு நான் போறது இல்ல போறது

அவரு பாவம் உங்ககிட்ட ஏதோ கொஞ்சம் தனியா பேசணுமா அதனாலதான் இவ்வளவு நேரமா காத்துட்டு இருக்காரு அவர்கிட்ட கொஞ்சம் மரியாதை பேசு ரவுடி மாதிரி பேசாத நீ செஞ்சதுக்கு அவர்கிட்ட மன்னிப்பு தும்பி இங்க துறையாத

உங்களே உங்க குடும்பத்தை அவமானப்படுத்தணுங்கிறதுக்காக நான் அப்படி நடந்துக்கல எங்கள் அப்பா அம்மா நான் நல்ல பொண்ணு அடக்கமான பொண்ணு குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணு அப்படி இப்படின்னு நிறைய சொல்லியிருப்பாங்க ஆனா நான் அப்படி இல்லை என்கிட்ட நிறைய குறை இருக்கு கோபம் பிடிவாதம் திமறு ஈகோ எல்லாம் உண்டு பொறுப்பு கிடையாது அக்கறை கிடையாது இப்படி நிறைய இதெல்லாம் நான் உங்ககிட்ட சொல்றேன்னா என்னை பத்தி நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் நான் உங்களுக்கு ஒரு நல்ல மனைவியா இருப்பேன்னு எனக்கு தோணல நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன் இதுக்கு மேலேயும் நீங்க சொல்ல விரும்புறீங்களா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு दिव्या का दिव्या काटा वो सही எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா ಅಯ್ಯೋ 나 அப்பளே சन्ने இல்ல ਇਹನ जानेंगे மாبل ரொம்ப பிடிச்சிருக்குங்க எனக்கு ரொம்ப நல்லா படிச்சவர் எக்ஸலன்ட் ஜாப் கூட வரைக்கும்

அவங்க சம்மதம் போது அம்மா முஞ்ச பாக்கணுமே ஒரே சந்தோஷம் வெக்கந்தா நமக்கெல்லாம் பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கான்னு என்ன கேக்கலையே உனக்கு பிடிக்கல இவ கிடக்குறா இவர்கிட்ட போய் கேட்டுக்கிட்டு இவ எப்பவுமே இப்படித்தான் அவர்கிட்ட என்ன குறைய கண்டா அவர் எவ்வளவு இன்டெலிஜென்ட் தெரியுமா உன்னை பார்த்தோன்னே பிடிச்சிருக்குன்னு சொன்னார்ல நல்லதெல்லாம் உனக்கு பிடிக்காதே இந்த வயசுலயே அவர் பர்சனல் மேனேஜர் தெரியுமா பிடிச்சிருக்குன்னு சொல்ல மல்லிகா ஏமா உனக்கு பிடிக்கல பிடிக்கல அதனால பிடிக்கல அவர் ரொம்ப நல்ல சாய்ஸ்னு நான் நினைக்கிறேன் எனக்கு மரியாதை கொடுங்க எனக்கு இப்ப கல்யாணம் வேண்டாம் பண்ணிக்கிறேன் ஆமா உனக்கு வயசுல தோணும் நான் இன்னும் படிக்க போறேன் கல்யாணம் கல்யாணம் பண்ணிக்கிறேன் இந்த மாதிரி நல்ல கிடைக்காது நான் ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட் இன்னும் நாலு வருஷத்துல ரிட்டையர் ஆக போறேன் உனக்கு கீழ ரெண்டு தங்கங்க இருக்காங்க உங்க எல்லாரையும் நல்லபடியா நான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் நீ இஷ்டப்படும் போது கல்யாணம் பண்ணி கொடுக்க என்னால முடியாதும்மா இது ரொம்ப நல்ல இடம் படிச்ச மாப்பிள கல்யாணத்து கூட சிம்பிளா பண்ணா போதும்னு சொல்லிட்டாங்க வரதட்சணையே வேண்டாம்னு சொல்லிட்டாங்க இத விட நல்ல இடம் எங்கம்மா கிடைக்கும் பா உங்க பொண்ணு கல்யாணம் பண்ணி வைக்க பாக்குறீங்களா இல்ல விற்க பாக்குறீங்களா எவ்வளவு வரதட்சணை வேணான்னு வந்தா உடனே போட்டலாம் கட்டி வித்துருவீங்க